நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கிள்ளு வடகம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுற ஒரு யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்குமே இது கெட்டு போகாது. தயிர் சாதத்துலேருந்து ஆரம்பித்து நம்ம புளி சாதம் எல்லாத்துக்குமே இது எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெடி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும் கிளறணும்னுலாம் அவசியமே இல்லை, சிம்பிளாக முடிஞ்சிடும். இது நல்லா காய வச்சா மட்டும் போதும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஆயில் தான் தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இது ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணாது. நம்ம கடையில் எப்படி வந்து நம்ம vadagam வாங்குவோமோ அதே ஸ்டைலில் நம்ம வீட்லேயே பண்ணலாம். இது வந்து வெங்காயம் கிள்ளு வடகம் கூட சொல்லலாம். இதுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு கப் பச்சரிசி, ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம ஜவ்வரிசி போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நைட்டு ஃபுல்லாக கூட ஊற வச்சுருங்க. நைட்டு ஊற வச்சிங்கன்னா மார்னிங் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் போட்டுக்கலாம், ஆனால் பச்சரிசி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ப்ரெஷர் குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து இரநூத்தம்பது எம்எல் கப்பில் நாலு கப் நான் ஊற்றிருக்கேன். இதே அளவில் தான் இதே அளவில் தான் நான் பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் கிளாஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் இல்லைன்னா கட்டி பெருங்காயத்தை நம்ம இதில் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போது தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு நம்ம இதை அரைச்சிக்கணும். இதில் ஜீரகம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச பச்சரிசி ஜவ்வரிசியை போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஒரு அரை கப் தண்ணி ஊற்றலாம். தேவைப்பட்டால் மறுபடியும் ஊற்றிக்கலாம். மொத்தமாக ஒரு கப் தண்ணி தேவைப்படும். இந்த மாதிரி இருந்தால் போதும் நமக்கு. இடியாப்பத்துக்கெல்லாம் நம்ம அரைக்கிற மாதிரியே அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம அந்த ப்ரெஷர் குக்கரில் ஊற்றி இதோடு சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது நல்லா கெட்டியாயிடும். ஸோ மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கப் தண்ணி தேவைப்படும் ஒரு கப் பச்சரிசிக்கு. இதை வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கட்டி வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் வேக வைக்கணும், குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து மூடி போட்டு ஒரு விசில் விட்டுட்டு எடுத்திங்கனாலும் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் பெருங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம் தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஓமம் போடலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணும்போது என்ன ஆகும்னா அப்படியே நல்லா இறுக ஆரம்பிக்கும், உங்களுக்கு தெரியும். நாம் எப்படி வந்து லெஃப்ட் ஓவர் ரைஸில் அந்த கிள்ளு வடம் பண்ணுறோமோ அதே மாதிரி தான்.
இதே மெத்தடில் நீங்கள் வந்து வெறுமனே பச்சரிசி மாவு வச்சு கூட பண்ணலாம். பட் அப்படி பண்ணும்போது ஒரு சின்ன இது என்ன ஆகும்னா அதில் எலாஸ்டிக் தன்மை கொஞ்சம் மிஸ் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். நான் கருவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால இது கொஞ்சம் க்ரீனாக இருக்குது. ஆனால் நீங்கள் அதை கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட பண்ணலாம். இப்போது சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் வந்து போடணும். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த சின்ன வெங்காயம், அதாவது வெங்காயம் தான் அந்த கிள்ளு வடகம் வந்து பொரிக்கும் போது அவ்வளோ மணத்தை கொடுக்கும். இதில் நீங்கள் லெமன் ஜூஸும் புழிஞ்சு விடலாம். அது மட்டும் இல்லாமல் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து பாருங்கள் கொஞ்சம் ஜீரகம் தெரியணுங்கிறக்காக நான் ஜீரகத்தை எக்ஸ்ட்ரா வந்து போட்டிருக்கேன். இது வந்து நல்லா ஜீரணத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தயிர் சாதம்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மணமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். கிட்டத்தட்ட கிளறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். இதில் பதமெல்லாம் எதுவுமே தேவையில்லை. தண்ணியோட அளவு மட்டும் நீங்கள் தெரிஞ்சதுன்னா போதும். அப்படி இல்லைனா கூட தண்ணி அளவு கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் அரிசி மாவு கரைச்சி ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அரிசி மாவு கூட தூவிடலாம். இப்படி கையில் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்போவுமே வெங்காய vadagam ulundhu vadagam பண்ணுற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து அப்படியே க்ளீனான ஒரு காட்டன் கிளாத்லேயோ ஏதாவது ரொம்ப ஒரு க்ளீனான சாரீ இருக்கும். ஸோ அதில் வந்து நல்லா விரித்து போட்டு கட்டில் மேலே வச்சு இது மாதிரி சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது காயறதுக்கு வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு நாள் ஆகும். கிள்ளு வடம் அப்படிங்கிறதுனால அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நார்மல் வடகம்னா செகண்ட் டேவே அப்படி விட்டு வரும். இது வந்து உள்ளேயும் நல்லா வந்து காயணுங்கிறதுனால நமக்கு இந்த வடகத்துக்கு மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகும். இது பிடிக்கிறதுக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி செய்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். நம்ம ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில் செய்யும்போது. மற்றபடி பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். செகண்ட் டே வந்து இது வந்து ஃபஸ்ட்டு டே ஈவினிங்கு. ஸோ இது வந்து தேர்ட் டே வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போது இதை எடுத்துட்டு, சாரி இது செகண்ட் டே வந்து நான் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன்னா திருப்பி வந்து வைக்கிறேன். ஏன்னா கீழேயும் காயணுங்கிறக்காக. திரும்ப ஒரு ரெண்டு நாள் காயட்டும். நம்ம எடுத்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுடலாம். உங்களுக்கு இப்போ பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு.
ஸோ இதில் நீங்கள் எந்த ஃப்ளேவர் வேணாலும் போட்டுக்கலாம். தக்காளியாக இருக்கட்டும், புதினா கொத்தமல்லியாக இருக்கட்டும், பீட்ரூட்லேருந்து ஆரம்பித்து பாலக்கீரையோட ஃப்ளேவர் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நான் பொரிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அப்படியே நம்ம உப்பி வரும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து குறைவான இடம் இருந்தால் போதும். நீங்கள் முதல்ல அரை கப் அரிசியிலேருந்து கூட ஆரம்பித்து நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு செய்ய வந்துடுச்சுனாவே அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லார்ஜ் குவான்டிட்டியில் பண்ணி ஒரு வருஷம் வரைக்குமே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவையானப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈரப்பதம் வர மாதிரி இருந்ததுன்னா எடுத்து வெயிலில் காய வச்சு வச்சுக்கலாம். இடையில ஒரு டூ மந்த்ஸுக்கு இடைவெளியில் நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்கனாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.